ஒன்றியத்தில் அமைந்துள்ள பாஜக கூட்டணி அரசு இனி எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் என்பதை பார்ப்போம் என்று மராட்டிய மாநில இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள Congress, தேசிய பாரத Congress, சரத்சந்திர பவார் கட்சி, உத்தவ் சிவசேனா கட்சிகள் மராட்டிய மாநிலத்தில் மகா விகாஸ் அகாடி என்ற பெயரில் கூட்டணியாக செயல்பட்டு வருகின்றன. அந்த கட்சிகளின் தலைவர்கள் 29 மக்களவைத் தொகுதிகளில் வெற்றியை தந்த மக்களுக்கு நன்றி கூறினர். மும்பையில் செய்தியாளர்களை சந்தித்த மகா விகாஸ் அகாடி கூட்டணி தலைவர்களில் ஒருவரான சரத்பவார், எங்கெல்லாம் பிரதமர் மோடி வாகன பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் நடத்தினாரோ அங்கெல்லாம் இந்தியா கூட்டணி வென்றதாக கூறினார். எனவே உள்ளபடியே தாம் பிரதமர் மோடிக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருப்பதாக கிண்டல் செய்தார். பிரதமர் மோடியின் வாக்குறுதிகள் மற்றும் அவர் கூறிய நல்ல நாட்கள் என்ன ஆகின என்று முன்னாள் முதலமைச்சர் உத்தவ் தாக்கரே கேள்வி எழுப்பினார். மோடி அரசாக இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியாக மாறியுள்ள ஒன்றிய அரசு இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் என்பதை பார்க்க வேண்டும் என்று உத்தவ் தாக்கரே தெரிவித்துள்ளார்.
ही एक जाग आता आपल्या देशाला आलेली आहे आणि साहजिकच आहे, हा विजय हा अंतिम नाहीये, ही लढाई सुरू झालेली आहे. येत्या 2-3 महिन्यामध्ये विधानसभा महाराष्ट्राच्या येतील, त्याच्यानंतर सुद्धा इतर राज्यांच्या काही निवडणुका येतील. मुळामध्ये हे जे काय आता मोदी सरकार होते ते आता NDA सरकार झाले. हे सरकार किती दिवस चालेल हा एक मोठा प्रश्न आहे.
செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மராட்டிய மாநில முன்னாள் முதலமைச்சரும் Congress மூத்த தலைவருமான பிருத்விராஜ் சௌஹான், மக்களவைத் தேர்தலைப் போன்றே சட்டப்பேரவைத் தேர்தலிலும் மக்கள் இதே அன்பை காண்பிப்பார்கள் என்று கூறினார். மராட்டியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.